வினிகரை நீங்கள் இது வரைக்கும் சமையலுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை தாண்டி நம்ம டே டு டே லைஃப்பில் இந்த வினிகர் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக வினிகர் எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் துணி வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் கையில் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் ஊற வைக்கிற டைமில் இந்த வினிகர் போட்டு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் சேர்த்து ஊற வச்சிங்கன்னா துணி வந்து சம்டைம்ஸ் வந்து கலர் ஃபேட் ஆகும் இல்லையா, அந்த ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய துணியிலலாம் வந்து கொஞ்சம் பார்க்க டல்லாக மங்கலாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பிரைட்டாக ஷைனிங்காக இருக்கும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து க்ளீனாக கிளியராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சரி, இல்லை கையில் துவைச்சாலும் நீங்கள் துணியை ஊற வைக்கும் போது இந்த வினிகரை கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் வந்து எடுப்போம் இல்லையா, ஃபிஷ்ஷு, மீட்டு, அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சம்டைம் என்னதான் வாஷ் பண்ணாலும் இன்னும் மெயினாக சீ ஃபுட்லலாம் வந்து அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வினிகர் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மீட்டாக இருந்தாலும் இல்லை ஃபிஷ்ஷாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா கவிச்ச ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி நீங்கள் குக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி எக்கெல்லாம் போட்டோன்னா அந்த சிங்கில் கூட உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வினிகர் கலந்து அந்த தண்ணியை வந்து சிங்கில் ஊற்றி விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க் அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் கொஞ்சமாக உப்பு, வினிகர் இதை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்க யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸ் என்ன தான் நீங்கள் க்ளீன் பண்ணாலும் வீக்லி ஒன்ஸ் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வினிகர், கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம புதுசாக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வாங்கக்கூடிய கண்டெய்னர்ஸில் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக வினிகரை வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் டிப் பண்ணி இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அதை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வந்து வரும் இல்லையா அந்த கண்டெய்னர்லேருந்து, அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற நைஃப், சிசர்ஸ்லாம் வந்து க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணுற இந்த டூல்ஸ்லாம் சம்டைம்ஸ் வந்து துரு பிடிச்சி போயிருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக வினிகர், உப்பு, பேக்கிங் சோடா, இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வினிகர் வந்து ரொம்ப மஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். சப்போஸ் உங்கள் நைஃப் இதெல்லாம் வந்து ரொம்ப துரும்பிடிச்சி இருக்குது, ரொம்ப ஓல்டான சிசர் வச்சுருக்கோன்னா நைட்டே நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஊற வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நான் லைட்டாக வினிகர் போட்டுட்டு அது முழுகிற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டென் மினிட்ஸ்லேயே அந்த நைஃப்பில் இருந்த அழுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து நல்லா ரிமூவ் ஆகி மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ நைட்டே நீங்கள் இந்த மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா உங்கள் நைஃப்லாம் வந்து துரு பிடிச்சி போயிருக்குன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு நல்லா வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அழுக்கு, கறை எல்லாம் ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சிசர், நைஃப் வந்து ஷார்ப்லெஸ்ஸாக இருக்குன்னா நல்லா உங்களுக்கு ஷார்ப்பன் ஆகிறதுக்கும் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற கிச்சனில் யூஸ் பண்ணுற நைஃப், சிசர்னில் எந்த டூல்ஸாக இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ இப்போ எவ்வளோ நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் பாக்ஸ், மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் பாக்ஸை விட கிச்சனில் இருக்கிற ஸ்விட்ச் பாக்ஸ் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வினிகரை ஒரு கிளாத்தில் டிப் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் தொடச்சாலே போதும். அழகாக அதில் இருக்கக்கூடிய டர்ட் எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ இந்த கிளாத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு டர்ட் வந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாத்தை வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி விட்டாலே போதும். இல்லைன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர், நியூஸ் பேப்பர் கூட இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது போகும்போது நம்ம அயன் பண்ணுறதுக்கு திடீர்னு கரண்ட் இல்லாமல் இருக்கும், இல்லை அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆகிருக்கும். அந்த டைமில் இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த பாட்டிலில் வந்து கொஞ்சமாக வினிகர், கொஞ்சமாக தண்ணி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அயன் பண்ண போகிறோன்னா அந்த இடத்துல ஒன்று தண்ணியை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு கையை வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு அயன் பண்ண அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ண அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சப்போஸ் அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, கரண்ட் இல்லைன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே இந்த ட்ரெஸ்ஸை வந்து இந்த மாதிரி நல்லா அந்த வினிகர் வாட்டர் ரெண்டும் சேர்த்த சொல்யூஷன் தெளித்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, நான் ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன், ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக. ஏன்னா காலையில் டைமில் பசங்க ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் அயன் பண்ணும்போது சம்டைம்ஸ் கரண்ட் இல்லைன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து அதை நல்லா காய விடணும். அது காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிஃப்னஸ்ஸாக இருக்கும். அந்த சுருக்கமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது அந்த துணியில். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கலனாலும் எமர்ஜென்சி டைமில் நம்மளுக்கு தேவைப்படும் போது இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும், இந்த இடத்துலலாம் எந்த அளவுக்கு சுருக்கம் இருக்குது, பட் ஆனால் இங்கே சுருக்கமே இல்லை. இந்த டிப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நெயில் பாலிஷ் வைக்கும்போது உடனே வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும் சம்டைம்ஸ். ஸோ அது வந்து உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த வினிகரை வந்து நெயில்ஸில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் நெயில் பாலிஷை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நெயில் பாலிஷ் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து நிறைய வந்து வேலை செய்கிறோம், பாத்திரம் கழுவுனா உடனே வந்து ரிமூவ் ஆயிரும் இல்லையா? ஸோ இது வந்து உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.